மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். செஞ்சியில் இந்திய அரசு எனது இளைய பாரதம் சார்பில் முன்னாள் துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் பட்டேல் 150வது பிறந்தநாள் விழா பேரணி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் முன்னாள் துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் பட்டேல் 150வது பிறந்த நாளான 31/10/2025 அன்று முதல் 2 மாதமாக விழுப்புரம் மாவட்ட அளவில் கொண்டாடி வரும் நிலையில் செஞ்சியில் செஞ்சி அரசு தொழிற்பயிற்சி நிலையம் ITI மாணவ மாணவிகள், வித்யா விகாஸ் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் எனது இளையோர் பாரதம் மகளிர் மன்ற நிர்வாகிகள் ஆகியோர் திருவண்ணாமலை ரோடு இந்தியன் வங்கி எதிரில் பேரணி துவங்கி காந்தி பஜார் வீதி வழியாக வந்து இந்தியன் வங்கி அருகில் அமைதி பேரணியை நிறைவு செய்தனர். இந்நிகழ்வை அகலூர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இளைஞர் நற்பணி மன்ற கௌரவ தலைவரும் சமூக ஆர்வலருமான ஆ. ஜோலாதாஸ் ஏற்பாடுகள் செய்து வரவேற்றார். விழுப்புரம் மாவட்ட ஆலோசனை குழு உறுப்பினர் தர்மராஜ் பேரணியை துவக்கி வைத்தார். எனது இளைய பாரதம் விழுப்புரம் மாவட்ட இளையோர் ஒருங்கிணைப்பாளர் சஞ்சனா வாட்ஸ் மற்றும் ஊரகத்துறை உதவி இயக்குனர் நா. அறவாழி ஆகியோர் நோக்க உரை நிகழ்த்தினார்கள். செஞ்சி காவல்துறையினர் மற்றும் செஞ்சி போக்குவரத்து காவல்துறையினர் பேரணியை பாதுகாப்போடு ஒருங்கிணைத்து வழிநடத்தினார்கள். எனது இளையோர் பாரதம் விழுப்புரம் மாவட்ட அளவிலான தேர்வுக்குழு உறுப்பினர்கள் சிலம்பரசன் சிறப்புரை நிகழ்த்தினார். மற்றும் கன்னிகா சேரிட்டபிள் நிறுவனர் ரமேஷ், சமூக ஆர்வலர்கள் அப்பாடை ராஜன், ராம்குமார், கலைச்செல்வி, கணேசன், வீரமணி, ஞானமணி, தனலட்சுமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். எனது இளையோர் பாரதம் அலுவலர் காந்தி நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். மேலச்சேரி காந்திஜி பொதுநல நற்பணி மன்ற தலைவி ஆகாயவாணி நன்றி கூறினார். இந்நிகழ்வில் மாணவ மாணவிகள் உட்பட சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சியில் நடைபெற்ற பேரணி மிக சிறப்பாக நடைபெற்றது என பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் சுரேஷ்குமார். நன்றி.
தெரிஞ்சதுன்னா அவருக்கு.
ஆளை தட்டி போடும்.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனதருமை மாணவ செல்வங்களே, செஞ்சி பேரூராட்சியிலே இன்று நடந்த பேரணி போல் எப்பொழுதும் இருந்திருக்கிறது. இதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்த வித்யா விகாஸ் பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கும் தாளாளர் அவர்களுக்கும் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அதை வழிநடத்தி வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது இளையோர் பாரதம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேலும் இந்த இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்ட சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளை கடந்த 2 மாதமாக விழுப்புரம் மாவட்டத்தில் அங்கங்கே நடந்து கொண்டிருக்கின்ற பேரணியை பார்த்திருப்பீர்கள். செய்தித்தாள்களிலும் டிவி நியூஸ்களிலும் பார்த்திருப்பீர்கள். அதையெல்லாம் விட இந்த செஞ்சி பேரூராட்சியிலே சீரும் சிறப்புமாகவும் பெருமையாகவும் இருந்தது. இதற்கெல்லாம் 15 நாட்களாக ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் கேட்டோம். ஆனா அவங்க கால சூழ்நிலை பரீட்சை தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற காரணத்தால் வர முடியாத சூழ்நிலையிலே உறுதுணையாக இருந்து எங்களுக்கு இரவுதான் செய்தி வந்தது. நாங்கள் வருகிறோம் என்று மேலிடத்து அனுமதியோடு வித்யா விகாஸ் தாளாளர் அவர்கள் அனுமதி வழங்கினார்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுடைய கரகோஷத்தின் சார்பாக அந்த பள்ளிக்கு நாங்கள் இறுதி வரை கடமைப்பட்டிருக்கிறோம் நன்றி கூற. மேலும் முதன் முதலாக எங்கேயும் மாணவ செல்வங்கள் கிடைக்கவில்லை என்று முதன் முதலாக அரசு தொழில் பயிற்சியிலே கவர்மெண்ட் ஐடிஐல போனோம். அதை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களும் உயர் அதிகாரிகளும் நல்ல மரியாதை கொடுத்து எங்களை வரவேற்பு கொடுத்து நாங்கள் செய்து கொடுக்கிறோம். அதற்காகவே இந்த விழிப்புணர்வுக்காகவே தான் எங்கள் மாணவர்களை வைத்திருக்கின்றோம். இன்றைய தினம் அக்டோபர் 30ஆம் தேதி சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை முன்னிட்டு அந்த ஐடிஐயிலே கோலாகலமாக நிகழ்வுகள் நடத்தி அனைவரும் உறுதிமொழி எடுத்தது மிகச்சிறப்பாக இருந்தது. காதால் கேட்கும் பொழுது இந்த அளவிற்கு பிரமித்து இருக்கிறது. இன்னும் நேரில் பார்த்திருந்தால் எவ்வளவு அருமையாக இருந்திருக்கும் என்று கனவு கண்டேன். அந்த கனவுகளை நினைவாக்கும் வகையிலே நமக்காக தான் இந்த புயல் மழை காத்துக் கொண்டிருந்தது இவ்வளவு நேரமாக. ஆனால் இந்த அளவிற்கு சீரும் சிறப்புமாக தலைமையேற்று நடத்தி கொடுத்த மாவட்ட ஆலோசனை குழு உறுப்பினர் திரு தர்மராஜ் அவர்களுக்கும், ஆலோசனை குழு உறுப்பினர் சிலம்பரசன் அவர்களுக்கும், இதை எங்களுடன் உறுதியாக இருந்து செயல்படுத்தி செஞ்சி வட்டத்திலே சகோதரரை போல் மூத்த உதவி இயக்குநரும் தமிழக விவசாயிகளுக்கு உறுதுணையாக முதுகெலும்பாக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் அறவாணி அவர்களுக்கும், இந்த செஞ்சி பேரூராட்சியிலே அருமையான சேவை பணி செய்து கொண்டு நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவனராகவும் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அண்ணன் கன்னிகா ரமேஷ் அவர்களே மற்றும் இந்த வித்யா விகாஸ் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் மற்றும் தொழில் பயிற்சியிலே வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், காந்திஜி மகளிர் மன்றத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி ஆகாயவாணி அருமையாக மகளிர் குழுவினரை அழைத்து வந்தார்கள். அவளுக்கு பெருமை சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால் மாணவர்களை அழைத்து விடலாம், மகளிர்களை அழைப்பது அவ்வளவு சாமர்த்தியம் இல்லை. குடும்ப பொறுப்பிலிருந்து அவர்கள் விடை கொடுக்க வேண்டும். அவர்கள் வேலையிலிருந்து இன்று 300 ரூபாய் சம்பளத்தை விட்டுவிட்டு இந்த பேரணியிலே வந்து கலந்து கொண்டு வல்லபாய் பட்டேலின் கரத்தை உயர்த்த வேண்டும். அடுத்த வருடம் இந்த நாளிலே நன்னாளிலே மிகச்சிறப்பாக செஞ்சி பேரூராட்சியிலே சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவு நாளை கூறும் வகையிலே சிறப்பாக நன்றி கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த மகளிர் அமைப்பினருக்கும் நன்றி கூறி, மேலும் ஊடக பிரிவு அருமையாக வந்திருந்தாங்க. ஊடக பிரிவு இந்த நேரு கடந்த 15 ஆண்டுகளாக என்னுடைய சேவை பணியை செய்து கொண்டிருக்கும் போது என்னை கரம் தூக்கி சிரம் தாழ்த்தி கரம் தூக்கி உலக அளவிற்கு விளம்பரம் கொடுக்கக்கூடிய ஒரு நற்சேவையாளர்கள் தினத்தந்தி மூத்த நிருபர் தினத்தந்தி பூரி அண்ணன் அவர்களுக்கும், தினமலர் அருமை அண்ணன் சரவணன் அவர்களுக்கும், தினமணி அண்ணன் பாபு அண்ணன் அவர்களுக்கும், எனக்கு எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் என்னை வழிநடத்தி கொண்டு எனக்கு சீர்தூக்கி கொண்டிருக்கின்ற அருமை நண்பர் மாவட்ட செய்தியாளர் Makkal velicham திரு அருமை நண்பர் சுரேஷ் அவர்களுக்கும், இன்று எங்களுடனே ஓடி ஓடி வீடியோ எடுத்துக்கொண்டு வந்திருந்த அருமை சகோதரர் சிவராமன் அவர்களுக்கும் எங்களது எனது இளையோர் பாரதம் நிகழ்ச்சியின் சார்பாக மீண்டும் கரகோஷத்துடன் அனைவருக்கும் நன்றி பாராட்டி உங்களையெல்லாம் அடுத்தபடியாக முக்கியமாக எங்களுக்கு இந்த அளவிற்கு அனுமதி கொடுத்து எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எந்தவித கேள்வியும் இல்லாமல் எங்களுக்கு உடனே அனுமதி கொடுத்த காவல்துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட காவல்துறையினர்களுக்கு கரகோஷத்துடன் எங்களுடைய நன்றியை பாராட்டிக் கொள்கிறோம். மேலும் போக்குவரத்து துறையிலே உயர் அதிகாரி உள்ளிட்ட அனைத்து ஆய்வாளர்களும் எங்களுடன் வழிநடத்தி இந்த பேரணியை சீரும் சிறப்புமாக எங்களுக்கு நிறைவு செய்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மாணவ செல்வங்கள் அமைதி காத்து பொறுமையாக வாகனங்களிலே போய் பள்ளிக்கு செல்ல வேண்டும் பாதுகாப்பாக. நாங்கள் அங்க வந்து பள்ளிக்கூடத்துல வந்து உங்களை பார்த்து நேரில் நன்றி சொல்றதுக்கு வர்றோம். நாங்க இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றோம். மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களின் கல்வித்தரம் உயர நீங்கள் மென்மேலும் கல்வியிலே செல்வம் பெருக உங்களை வாழ்த்தி உங்களை வழி அனுப்புகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. வந்திருக்கக்கூடிய மகளிர் ஆசிரியர் பெருமக்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து அனைத்து மக்களும் வியாபாரிகளிலிருந்து அனைத்து பொதுமக்களும் எட்டி பார்க்கக்கூடிய ஒரு வகையிலே கலைக்குழுவினர் திருக்கோவிலிருந்து வந்திருக்கக்கூடிய கலைக்குழுவினர் அருமை சகோதரிகளும் அருமை சகோதரர்களும் அருமையாக நடனமாடி எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை ஊட்டி இந்த வெயிலில் வருவது கூட எங்களுக்கு களைப்பு இல்லை. அவர்களுடைய நடனத்தை பார்த்து வேகமா வந்துட்டோம் போல இருக்குது. ஆகவே அந்த கலைக்குழுவினருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ராத்திரி தான் சொன்ன அண்ணன் அரவாணிகளை இந்த இடத்துல ஸ்டேஜ் போறதுக்கு யார் நமக்கு ஏத்தாப்புல இருப்பாங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த வசீகரன் அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய வசீகரன் அவர்களை அழைத்து சொன்ன உடனே ரேட் எதுவுமே பேசல. அவர் பின்னால நன்கொடையா செய்வாரோ தெரியல. அவருக்கு இந்த அளவுக்கு ஸ்டேஜ் போட்டு இந்த மழைக்கு முன்ன இந்த ஸ்டேஜ்லாம் எடுத்து நடக்கிறதுக்காக தான் நம்ம காத்தடிக்குது. ஆகவே அருமை சகோதரர் ரேடியோ சேட்டு வசீகரன் அவர்களுக்கும் என்னுடன் இங்கு வந்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்கும் என்னுடைய சகோதர பெருமக்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆங்காங்கே வர முடியாவிட்டாலும் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த அனைத்து பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. மேலும் எனது இளையோர் பாரத நிகழ்ச்சியை இந்த செஞ்சி மாநகர செஞ்சி பேரூராட்சியை கடந்த 15 ஆண்டுகளாக நான் கேட்ட உடனே அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அருமை மாவட்ட அலுவலர் காந்தி அவர்களுக்கு செஞ்சி பேரூராட்சியின் சார்பாகவும் இந்த சுற்றியுள்ள கிராம மக்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் என்னுடைய உடனிருந்து இந்த பேரணியிலே கலந்து கொண்டு அண்ணன் தம்பி போல சகோதரனாக வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரிகளுக்கும் சமூக ஆர்வலர் கணேசன், அன்னை தெரேசா அறக்கட்டளை நிறுவனர் அருமை சகோதரி தனலட்சுமிக்கும் சமூக ஆர்வலர் ஞானமணி அம்மையார் அவர்களுக்கும் மீண்டும் விடுபட்டு போயிருந்தால் அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.